மீதொடமுல்லையில் இடம்பெற்ற அனர்த்தத்தை அடுத்து கழிவுப் பொருட்களை முகாமைத்துவம் செய்வது தொடர்பில் தற்போது பாரிய பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. கொழும்பின் குப்பை அகற்றும் நடவடிக்கைகளுக்கு தொடர்ந்தும் இடையூறு விளைவிக்கப்படுகின்றமை இதற்கான காரணமாகும்.
புத்தாண்டு மற்றும் பாடசாலை விடுமுறை காரணமாக கொழும்பு நகர எல்லையில் நாளாந்தம் 150க்கும் 200 மெட்ரிக் டன்னுக்கும் இடைப்பட்ட குப்பை சேகரிக்கப்படுவதாக நகர ஆணையாளர் தெரிவித்தார். கொழும்பில் சேகரிக்கப்படும் குப்பையில் ஒரு பகுதியை தொம்பே மாளிகாவத்தை மீள் சுழற்சி மத்திய நிலையத்திற்கு கொண்டு செல்வதற்கு இன்று முயற்சித்த போது தொம்பே முன்னாள் பிரதேச சபை தலைவர் திலான் ஜெயதிலக்க உள்ளிட்ட சிலர் மீண்டும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மக்களின் எதிர்ப்பை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர போலீசார் முயற்சி செய்தனர்.
අපිට දැන් හිතන්න මේකක් නෑ. මොකද අපි ඔබතුමාලගේ මේ සාධාරණ ඉල්ලීම මේ රටේ අවශ්‍යතාවයක්. අපි මෙච්චර වෙලා අවශ්‍යතාවය අපි සාකච්ඡා කරා. හොඳයි. ඒකින්ද අපිට කරුණාකරලා අදහස් සහයෝගය දෙන්න මේ අවස්ථාවේදී.
பின்னர் கொழும்பு மாநகர சபையின் குப்பை ஏற்றிய 9 லொரிகள் அங்கு சென்றபோது மக்கள் இடையூறு விளைவித்தனர். போலீசாரின் ஒத்துழைப்புக்கு போலீஸ் விசேட அதிரடிப்படை அழைக்கப்பட்ட போது அங்கு அமைதியின்மை ஏற்பட்டது. இன்று மாலை வேளையிலும் இங்கு குப்பைகளை கொட்டுவதற்கு மக்கள் இடமளிக்கவில்லை.
கொழும்பு குப்பைகள் முத்துராஜவல சதுப்பு நிலப்பகுதியில் கொட்டுவதற்கு திட்டமிடப்படுகின்றமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் ஜாயல பாலத்திற்கு அருகில் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவ்விடத்திற்கும் போலீசாருடன் விசேட அதிரடிப்படையினரும் அழைக்கப்பட்டிருந்தனர்.
නාගරික කොමසාරිස් මෙතන ලියුමක් එවලා තියෙනවා. අද දිනේ දාලා ස්ථානාධිපති පමුණුගමට තමයි මේක සඳහන් කරලා තියෙන්නේ. පියතුමාට මෙහි ආව ෆැක්ස් එකේ පිටපතක් මම දෙන්නම්.
මෙතන තියෙනවා මහත්මයා, මෙතන පොඩි මට ගැටලුවක් තියෙනවා. කොළඹ මහනගර සභාවේ නාගරික කොමසාරිස්. මෙයාට බලපෑම් නෑනේ නීතිමය හැකියාවක් අපේ ගම්පහ දිස්ත්‍රික්කයේ මොනවාද මේ වත්තල ප්‍රාදේශීය සභාවේ.
ඒ පිළිබඳව මම දන්නේ නැහැ.
கரதியான பகுதிக்கு குப்பைகளை எடுத்துச் சென்ற லொரிகளும் மீண்டும் திருப்பி அனுப்பப்பட்டன. எனினும் 350 தொன் கழிவுப் பொருட்கள் இன்று கரதியான கழிவகற்றல் நிலையத்தில் கொட்டப்பட்டுள்ளன. கழிவு முகாமைத்துவம் இலங்கையில் பாரிய பிரச்சினையாக உருவெடுத்துள்ளது. மேல் மாகாணத்தில் மாத்திரம் ஒரு நாளைக்கு சுமார் 3500 மெட்ரிக் டன் கழிவுப் பொருட்கள் சேகரிக்கப்படுகின்றன. இது நாட்டில் மொத்தமாக சேகரிக்கப்படும் கழிவுப் பொருட்களில் 88% வீதமாகும். உள்ளூராட்சி மன்றங்களின் ஊடாக இங்கு 2400 மெட்ரிக் டன் கழிவுப் பொருட்கள் சேகரிக்கப்படுகின்றன. இவ்வாறு சேகரிக்கப்படும் கழிவுப் பொருட்களில் 15% கொம்போஸ்ட் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுவதுடன் 10% மீள் சுழற்சி செய்யப்படுகின்றது. 75% வீதமான கழிவுப் பொருட்கள் பகிரங்க இடங்களில் கொட்டப்படுகின்றன. இலங்கையில் நாளாந்தம் குவியும் கழிவுப் பொருட்களில் பிரதேசத்திற்கு பிரதேசம் சிறிய வித்தியாசங்கள் காணப்பட்டாலும் 65 முதல் 66% வீதமான கழிவுப் பொருட்கள் உக்கும் மற்றும் கார்பன் கழிவுப் பொருட்களாகும். நாட்டின் பல பகுதிகளிலும் நாம் இன்று இந்த நிலையை அவதானித்தோம். பல இடங்களில் கழிவுப் பொருட்கள் முகாமைத்துவ மத்திய நிலையங்கள் உரிய முறையில் செயற்படுவதில்லை என்பதுடன் சில பகுதிகளில் சூழலில் ஆங்காங்கே கழிவுப் பொருட்கள் கொட்டப்படுகின்றன.
ප්‍රධාන හේතුව වෙලා තියෙන්නේ මිනිස්සු මේ පිළිබඳව හරි දැනුවත් වීමක් නෑ.
உலக வங்கியின் அறிக்கையின்படி 2025ஆம் ஆண்டாகும் போது தனிநபர் மூலம் நாளொன்றுக்கு 1 கிலோகிராம் கழிவுப் பொருட்கள் சேகரிக்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. ஆகவே இலங்கையில் கழிவுப் பொருள் முகாமைத்துவம் தொடர்பில் கூடிய கவனம் செலுத்த வேண்டும் என புத்திஜீவிகள் கூறுகின்றனர். கழிவுப் பொருள் முகாமைத்துவத்திற்கு மாகாண சபைகள் பல்வேறு முறைகளை பயன்படுத்தினாலும் அது அதிகளவில் தோல்வியடைந்துள்ளது என்பது அவர்களின் கருத்தாகும்.
වහාම මේක අත්‍යවශ්‍ය සේවාවක් කරලා.
இதனை அத்தியாவசிய தேவையாக கருதி செயற்பட வேண்டும். இங்கு வேடிக்கை பார்ப்பதில் பலனில்லை. அத்துடன் கயிறு இழுப்பதையும் நிறுத்த வேண்டும். குறிப்பாக பிரதான நகரங்களான கொழும்பு, கோட்டை, கொலன்னாவ, தெஹிவலை, கல்கிசை, மொரட்டுவை ஆகிய பகுதிகளில் பாரிய பிரச்சினை நிலவுகின்றது. மொரட்டுவையில் மிகப்பெரிய குப்பை மேடொன்று இருக்கின்றது. அத்துடன் கொழும்பின் வெளியே நோக்குமிடத்து கம்பளையிலும் பாரிய குப்பை மேடொன்றுள்ளது. அங்கு மகாவலி கங்கையில் குப்பைகள் கொட்டப்படுகின்றன. அங்கிருந்து சிறிய தூரத்தில் குடிநீருக்காக அந்த நீரை பயன்படுத்துகின்றனர். இதுவே உண்மையான நிலைமை. ஆகவே நாம் இந்த பிரச்சனையை அடையாளம் கண்டு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். காலி, மாத்தறை போன்ற பகுதிகளிலும் இந்த பிரச்சனை இருக்கின்றது. கொழும்பின் பிரச்சனை எமது கிராமத்திற்கு வேண்டாம் என்பது அல்ல. கொழும்பின் குப்பை பிரச்சனைக்கு நாம் தீர்வு வழங்க வேண்டும் என்றே அனைவரும் கூற வேண்டும். இதனை அத்தியாவசிய தேவையாக கருத வேண்டும். மத்திய அதிகார சபை, பிரதேச சபை, நகர சபை மற்றும் மாகாண சபையினால் மாத்திரம் இதனை செய்ய முடியாது. அதனை ஒன்றிணைந்து முன்னெடுக்க வேண்டும்.